கார்த்திகை மாதம் முதல் நாள் ஐயப்பனுக்கு விசேஷமான மாதம். கார்த்திகை பிறந்தது உனக்காக, நான் கட்டேந்தி வருவேன் உனை காண. கார்த்திகை பிறந்தது உனக்காக, நான் கட்டேந்தி வருவேன் உன்னை காண. மணிகண்டனே உன் மலர்முகம் பார்த்து, மணிகண்டனே உன் மலர்முகம் பார்த்து வருவேன் வாழ்வினில் பலம் சேர்த்து, என் இருமுடி பாரம் இறக்கி வைத்து. கார்த்திகை பிறந்தது உனக்காக, நான் கட்டேந்தி வருவேன் உன்னை காண. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. பூமரத்து நிழல் பார்த்து ஓய்வாக நான் சாய்ந்தேன், அடடா அது ஓர் இலை உதிர் காலம். வானத்து குடை கீழே பசும் புல்லின் பாய் மேலே படுத்தேன், அது ஓர் அடைமழை காலம். துரும்பானேன் துயர்காலம், துளிர் விட்டேன் வெயில் காலம். இறைவா உன் துணை வேண்டும் கை கூடும் கார்காலம். துரும்பானேன் துயர்காலம், துளிர் விட்டேன் வெயில் காலம். இறைவா உன் அருள் வேண்டும் கை கூடும் கார்காலம். இருமுடி சுமந்து நடந்திடுவேன், பெருவழி பாதை கடந்திடுவேன். பரம்பொருள் உன்னை நாடிடுவேன், வரும் துயர் யாவும் தீர்த்திடுவேன். கார்த்திகை பிறந்தது உனக்காக, நான் கட்டேந்தி வருவேன் உன்னை காண. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. இல்லாத வறியோர்க்கு பொருளள்ளி தருகின்ற நல்லோர் வாழ்ந்தது கரிகாலம். இருக்கின்ற உயிருக்கு விலை பேசி திரிகின்ற வஞ்சகர் நடை போடும் கலிகாலம். பணம் இருந்தால் நிகழ்காலம், பகை வந்தால் போர்க்காலம். ஐயா உன் அருள் இருந்தால் ஒளி வீசும் எதிர்காலம். பணம் இருந்தால் நிகழ்காலம், பகை வந்தால் போர்க்காலம். ஐயா உன் அருள் இருந்தால் ஒளி வீசும் எதிர்காலம். சரணம் சொல்லி பாடிடுவேன், சபரிமலை தனில் ஏறிடுவேன். 18 படியில் தவம் கிடப்பேன், தரிசனம் கண்டே திரும்பிடுவேன். கார்த்திகை பிறந்தது உனக்காக, நான் கட்டேந்தி வருவேன் உன்னை காண. சுவாமியே சரணம் ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.